கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் என் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துதல் செலுத்துகிறேன். கடந்த நாட்களெல்லாம் நம்ம தியானித்தோம். சங்கீதம் 1-18 வரைக்கும் நம்ம வாசித்தோம். ஒவ்வொரு சங்கீதத்திலையும் தாவீது ராஜா தன்னுடைய அனுபவத்தை தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை எவ்விதமாக திடப்படுத்திக்கிட்டார். பிரச்சனைகள் இல்லாத ஒரு மனுஷனும் கிடையாது. இது எல்லாரும் அனுபவத்தில் சொல்லுவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை உண்டு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அழகாக கர்த்தர் நம்மளை நடத்துவார். அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம் இருதயத்துக்கு அப்படியே பேசும், நம்மளை நடத்துறது. அவர் அன்பா நம்மளை நேசித்து நம்மளை ஒவ்வொரு காரியத்தில் அவர் நடத்துறது நம்ம அனுபவிக்கலாம். அதே மாதிரி தான் தாவீது ராஜாவும் அனுபவிக்கிறார். ஒரு ஆட்டு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளையோட இருதயம் தேவனோடு இணைந்திருந்தது. உண்மையாவே அந்த குரோனிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ளத்தின் ஆழத்துல தேவனை தேடினாப்புல. கர்த்தர் அந்த தேடுகிற உள்ளத்திற்கு தான் யார் என்பதை விவரிக்க, அவர் அனுபவிக்க கர்த்தர் வாய்ப்பு தந்தார். இந்த சங்கீதம் 19 இன்றைக்கு நம்ம தியானிக்கிறது கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்பதாக எழுதப்பட்ட சங்கீதம். எத்தனை பேர் இந்த வசனத்தை வாசிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு அருமையான சங்கீதம். சங்கீதம் 19 14 வசனங்கள் உண்டு. அந்த சீஃப் மியூசிஷியன்ட்டு அங்கே அங்கீகாரம் கொடுக்குறாப்புல. கர்த்தர் பாடி ஆராதிக்கிறதுக்காக இந்த சங்கீதத்தை சொல்லப்படுது. நம்ம இந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். வாசித்த பிறகு அதில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அது நமக்குரியதாக நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம தியானிக்கலாம். அதற்கு முன்பதாக நாம் தேவனை அழைப்போம். ஏனால் இதை எழுதினவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் நமக்கு விளக்கி கொடுத்தால் ஒழிய இது நமக்கு புரியாது. இதை அவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாம். முதலாவது நம்ம ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, அப்பா, உமது வேதத்தை ரகசியங்களை காணும்படி எங்கள் கண்களை திறந்துள்ளோம். நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கோம்ப்பா. எங்களோடு பேசுங்க, எங்களுக்கு சொல்லி தாங்கப்பா. எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை உமது ஆளுகை கற்பணிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு உள்ளங்களும் கர்த்தாவை நீர் ஆசீர்வதிக்கிறத அவர்கள் அனுபவிக்கிறதுக்கு உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். Heavens declare the glory of God and the firmament shows and proclaims his handiwork. வானங்கள் அவருடைய மகிமை வெளிப்படுத்துகிறது. எல்லாருக்கும் தெரியும். அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் உண்மையாகவே இந்த பூமி எப்படி உண்டாச்சு, சிலரெல்லாம் பிக் பேங் தியரி, அந்த தியரி, இந்த தியரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உண்டாக கடவது, வானங்கள் உண்டாக கடவது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் படிக்கலாம். தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். எப்படி? அவருடைய வாயின் வார்த்தைகளால். இன்றைக்கு நம் வாழ்க்கையிலையும் காணப்படுகிற குறைகளெல்லாம் அகன்று போடுறதுக்கு நம் வாயை எப்படி யூஸ் பண்ணணும்? நல்ல காரியத்திற்காக ஒப்பு கொடுத்து செய்யணும். அது ஒரு டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற சப்ஜெக்ட் அவருடைய மகிமை. வானங்கள் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துது. அவருடைய வார்த்தையில உண்டாக்கப்பட்ட இந்த வானங்கள் இவ்வளோ மகிமை நிறைந்ததா இருந்தாக்கா, நம் தேவன் எவ்வளோ மகிமை நிறைந்த தேவனா இருப்பார். இப்படி சிந்திக்கலாமே. இந்த புல்லு பூண்டு இந்த பூமிக்குண்டான காரியங்கள் எல்லாம் உண்டாக கடவுதுன்னார். செடிகளெல்லாம் இதெல்லாம் அவர் வாயின் வார்த்தையில உண்டாக்கப்பட்டது.
அவ்வளோ மகிமை நிறைந்த தேவன். அவர் மகிமை இந்த வானத்தை பார்க்கும்போது தெரியும். அந்த கிளவுடு அப்படியே ஒரு கவரிங் அப்படியே வானத்து மேல, நட்சத்திர கூட்டங்கள், நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பேரிட்டிருக்கிறாரு. இது நம்ம பார்க்கறது ஒரு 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 ஏரியா, ஒரு யூனிவர்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இதை மாதிரி எத்தனையோ கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். விஞ்ஞானிகள், வான சாஸ்திரிகளால அந்த காலத்துல பாருங்க, நான் இதை சங்கீதம் 19 எழுதப்பட்டது 2500 வருஷத்துக்கு முன்பதாக. அந்த காலத்துல டெலஸ்கோப், the powerful telescopes இன்னைக்கு இருக்கிற மாதிரி அந்த காலத்துல கிடையாது. ஆனால் தன் ஆத்துமாவிலே உணர்கிறார், ஆவியானவர் சொல்லி கொடுக்கிறார். இன்னைக்கு நம்ம தேவனை தேடும்போது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு பதில் தருவார், சொல்லி கொடுப்பார். அந்த வானத்தை பார்க்கும்போது என்ன சொல்லுதான், அவருடைய மகிமை வெளிப்படுது. தமிழ்ல இதை வாசிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கு. என்ன இருந்தாலும் நம்மளுடைய பாஷை இல்லையா? ஸோ அது என்ன சொல்லுது நம்ம பார்க்கலாம். சொல்லுங்கம்மா.
வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது.
வானங்கள் தேவனுடைய மகிமை. வானத்துல நம்ம பார்க்கறது, இப்போ நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்ம பார்க்கறது என்ன? ப்ளூ ஸ்கையா இருக்கும். அது மழை இல்லைன்னா மேகங்கள் எல்லாம் வெள்ளையா இருக்கும். சாயங்காலத்துக்கு பிறகு அந்த வானத்துல சந்திரன் வரும். அதுக்கு அந்த சந்திரனுக்குள்ள ஒரு அழகான மேகம் போல இருக்கும். அதுக்கு பிறகு நட்சத்திர கூட்டங்கள் வரும். அது அதாவது new moon, full moon. New மூனாக இருக்கும்போது அப்படியே இருட்டாக காண்பிக்கப்படும். அது ஃபுல் மூனாக இருக்கும்போது அப்படியே ஃபுல்லாக அதனுடைய வட்டமாக வந்து காண்பிக்கும். இது ஒவ்வொன்றத்தையும் நம்ம பார்க்கும்போது கர்த்தருடைய மகிமை, இந்த மகிமை நிறைந்த தேவன் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? பூமியை உண்டாக்கியிருக்கிறார். அது என்ன சொல்லப்படுது வசனத்துல? அவருடைய கரத்தின் கிரியை. இந்த பரிசுத்த தேவன் அவர் வார்த்தையினால் இதை உண்டாக்கினார். இதுக்கு நேரா நம்ம வாசிக்கும் போது அவர் மகிமை நிறைந்த தேவன் இல்லையா? புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் இருக்கு. ரோமர் 1ஆம் அதிகாரம் எடுக்கலாம். 1ஆம் அதிகாரம் 20வது வசனம், 20ம் 21.
எப்படியென்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய்க் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
எவ்வளோ அழகா சொல்லப்படுது பாருங்க. இந்த மகிமையுள்ள தேவனை நம்ம முதலாவது அறியணும். இன்னைக்கு லீவ் அலோன், எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு எனக்கு இந்த சத்திய வேதம் கூட கிடையாது, ஒண்ணுமே இல்லை, என் கையில் எதுவுமே இல்லை, என் வாழ்க்கை அப்படியே போகுது. நிச்சயமா என் உள்ளம் சொல்லணும், இந்த வானத்தை படைத்த தேவன் யார்? இந்த பூமி எப்படி உண்டாக்கப்பட்டது? இந்த மரம் செடி இவைகளெல்லாம் எப்படி வந்தது? மிருகங்கள் எப்படி வந்தது இந்த பூமியில? பறவைகள் எப்படி உண்டாக்கப்பட்டது? கண்டிப்பா நம்ம எண்ணங்கள் அதுக்கு நேரா போய் தான் ஆகும். உணர்ந்து நம்ம செயல்படுவோமே ஆனால், நார்மல் சென்சிபிள் பர்சனாக இருந்தால் நிச்சயமா நம்ம அதை செய்வோம். ரோமர்ல எழுதப்படுது, ஜனங்கள் தேவனை அறியாமல் அவரை ஸ்தோத்திரியாமல் இருந்ததினால் அவர்கள் யார் என்று சொல்லப்பட்டார்கள்? சிந்தனையில வீணரானார்கள், ஃபூல்ஸ் ஆயிட்டாங்கன்றார். இன்னைக்கு நம்ம தேவனை அறியணும். தேவன் ஒருவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன். இந்த வசனத்தை போடுவாங்க தமிழ்ல, நீங்க பார்த்துக்கோங்க. அவர் தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்பதை அறியணும்.